அப்பா, அம்மா, நான் அர்ஜுன் மேல எவ்வளவு அன்பு வச்சிருந்தேன். அத பத்தி உங்ககிட்ட நான் எத்தனை நாள் சொல்லி சந்தோஷப்பட்டிருப்பேன். ஆனா இப்ப அர்ஜுன் என்ன சொன்னான்னு தெரியுமா? நான் அவன் மேல வச்சிருந்த அன்பு ஒரு பைத்தியக்காரத்தனமா. ஆனா அந்த பைத்தியக்காரத்தனத்துக்கு பின்னாடி அவன் மேல நான் வச்சிருந்த அளவுக்கு அதிகமான அன்பு இருந்துச்சு. அது ஏன்பா அவனுக்கு புரியவே இல்லை. எனக்கு இதெல்லாம் பாக்குறப்போ பயமா இருக்குப்பா. எங்க நான் அர்ஜுன என் வாழ்க்கையில இருந்து இழந்துருவேணும்னு.
நீ சொல்றியே அர்ஜுன், உன்னால அவனை விட்டு எங்கேயுமே போக முடியாது. அதுதான் விதி. அந்த விதிதான் உன்னை அர்ஜுன் கூடயும் சேர்த்து வைக்க போகுது. எதிர்காலத்துல நிறைய தடைகளும் துன்பங்களும் வரும். அது வரப்போ உன் கூட நிக்க போறது வேற யாரும் இல்ல, இதே அர்ஜுன் தான். அவன் தான் உனக்கு உறுதுணையா நிக்க போறான். இதுதான் நடக்க போகுது. நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்துதான் எதிர்காலத்துல எல்லாரையும் ஜெயிக்க போறீங்க.
அர்ஜுன் தான் எனக்கு துணையா இருப்பான்னு கோயில்ல ஒரு அம்மா சொன்னாங்க. அப்படின்னா இந்த பிரச்சனை எல்லாம் தாண்டி என்ன அர்ஜுன் புரிஞ்சுப்பான் தானே அர்த்தம். கண்டிப்பா அவன் என்ன புரிஞ்சுக்கணும்ப்பா. அவன் என்ன புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் என் மனசுல உள்ள அன்பையும் அவன் புரிஞ்சுக்க முடியும். அது ஒண்ணுதான் எனக்கு வேணும். பாட்டி சொன்ன மாதிரியே இன்னைக்கு இல்லைனாலும் கொஞ்ச நாள்ல அர்ஜுன் என் அன்பை உணர்ந்து என்னை ஏத்துக்கணும்ப்பா. அது மட்டும்தான் நான் உங்ககிட்டயும் அம்மா கிட்டயும் வேண்டி கேட்டுக்கிறேன். அது மட்டும் எனக்கு நடந்துட்டா போதும்ப்பா.
ஹாய் பவி, என்ன காலையிலே கிளம்பிட்ட?
கோயிலுக்கு
கோயிலுக்கா? இன்னைக்கு என்ன ஸ்பெஷலு?
வழக்கம் போலதான் அர்ஜுனுக்காக விளக்கேத்த போறேன்.
ஏதோ இவ்வளோ நாள் அர்ஜுன் அமெரிக்கால இருந்தான், அவனுக்காக டெய்லி விளக்கேத்தன சரி. அதான் இப்போ அவன் திரும்பி வந்துட்டான்ல, அப்புறம் என்ன?
ஏன் அவன் வந்துட்டான், அவனுக்காக நான் விளக்கேத்த கூடாதா என்ன? நான் இந்த வேண்டுதலை ஆரம்பிச்சதுக்கு காரணமே அர்ஜுன் எப்பவுமே நல்லா இருக்கணும் தான் மனோ. அது அமெரிக்கால இருந்தாலும் சரி, இந்தியால இருந்தாலும் சரி, ஏன் உலகத்துல எங்க இருந்தாலும் சரி, அர்ஜுனுக்காக நான் தின தினம் விளக்கேத்தி சாமி கிட்ட வேண்டிக்கிட்டே தான் இருப்பேன்.
உன் சைட்ல இருந்து பார்க்கும்போது நீ சொல்ற எல்லாமே சூப்பரா தான் இருக்கு. ஆனா அவன் சைட்ல இருந்து யோசிச்சு பாத்தியா? ஏற்கனவே உன்னை பூமருங்கிறான், முட்டாளுங்கிறான், மூளை வளரலங்கிறான். இதுக்கு மேல நீ இதெல்லாம் செய்யணுமா?
என்ன பேசுற நீ? அர்ஜுன் என்ன புரிஞ்சுக்காம இப்படி பேசுறான்றதுக்காக நான் இதை அப்படியே நிறுத்தணும்னு சொல்றியா? நாம பண்ற ஒவ்வொரு விஷயத்தையும் யாரோ ஒருத்தர் விமர்சனம் பண்ணதான் செய்வாங்க. அப்படி அவங்க சொல்றதுக்காக நாம செய்யறத நிறுத்துறதுதான் என்ன பொறுத்த வரைக்கும் முட்டாள்தனம் மனோ. இப்ப நீ சொன்ன மாதிரி அர்ஜுன் என் அன்பை புரிஞ்சுக்கலன்னு நான் கோயிலுக்கு போறத நிறுத்திட்டா என் அன்பும் அவ்வளவுதான் ஆயிடாதா? அன்புல ஈகோவுக்கு இடமே இல்லை மனோ. அந்த ஈகோவுக்கு இடம் கொடுத்துட்டா அப்புறம் அந்த அன்புக்கே இடம் இல்லாம போயிடும். அர்ஜுன் என்னை பத்தி என்ன சொன்னாலும் எனக்கு கவலை இல்லை. எனக்கும் நான் கும்பிடுற சாமிக்கும் இது தெரியும்ல, அது போதும் எனக்கு. அர்ஜுன் என்ன மனசளவுல வெறுத்தாலும் சரி, அவனுக்காக நான் வேண்டுதலை நிறுத்த மாட்டேன். ஏன்னா நான் இதை வெறும் வேண்டுதலா மட்டும் நினைச்சு பண்ணல, அவனுக்குன்னு நான் செய்யற கடமையா நினைச்சு பண்றேன். சரி மனோ, நான் போயிட்டு வரேன்.
ம், எப்படி பவி இப்படி இருக்க? அவன் உன்னை கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம காயப்படுத்துறான். ஆனா உன்னால எப்படி கண்டுக்காம கடந்து போக முடியுது? ச்சே, உன்னை போய் அவன் கிறுக்கு மென்டலுங்கிறானே அவன.
டேய், முக்கியமான கேம்ல இருந்தேன்டா.
நீ கேம் ஆனதெல்லாம் போதும், கிளம்பு.
எங்கடா?
எங்கன்னு சொன்னாதான் சார் வருவீங்களோ? மூடிக்கிட்டு வா, உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு. வாடா.
டேய் இருடா வரேன்.
டேய் என்னடா கோவிலுக்கு கூட்டு வந்திருக்க?
வாடா.
டேய் மச்சான், என்னடா ரொம்ப பில்டப் கொடுக்குற, என்ன மேட்டர்னு சொல்றா?
அங்க பாருடா.
டேய் பவி, இவளை காட்டதான் கூட்டு வந்தியா?
காட்டுறதுக்கு இல்லடா, உனக்கு சில விஷயங்களை புரிய வைக்க. அவங்க என்ன பண்ணிட்டு இருக்கான்னு தெரியுமா?
விளக்கேத்திட்டு இருக்கா? டேய் மனோ, என்னடா ஆச்சு உனக்கு? சாதாரண விஷயத்துக்கெல்லாம் பயங்கர பில்டப் கொடுத்துட்டு இருக்க.
சாதாரண விஷயமா?
தென்னாடுடைய சிவனை பற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி.
வாடா.
ஓம் நம சிவாய.
சாமி சாமி, அதோ அந்த பொண்ணு விளக்கேத்திட்டு இருக்காளே, அவ எத்தனை நாளா விளக்கேத்துறா?
ஓ, பவித்ராவா? எனக்கு தெரிஞ்சு பன்னெண்டு வருஷமா இந்த கோவில்ல வந்து விளக்கேத்திட்டு இருக்கா. ஏன் கேக்குறீங்க?
அது ஒண்ணும் இல்ல சாமி, நீங்க போங்க.
ஆ.
டேய் வாடா. அக்கா, பவித்ரான்னு ஒரு பொண்ணு இருக்கால, எத்தனை வருஷமா விளக்கேத்துறா?
பவித்ரா தானே பன்னெண்டு வருஷமா விளக்கேத்துறாப்பா.
அது எப்படிக்கா இவ்வளவு கரெக்டா சொல்றீங்க?
தம்பி, நான் பதினஞ்சு வருஷமா இந்த கோயில்ல பூ வித்துக்கிட்டு இருக்கேன். அதனால நல்லாவே தெரியும். நானே உடம்பு முடியலனாலும் ஒரு நாள் லீவ் விட்டாலும் விடுவேன். ஆனா அந்த பொண்ணு ஒரு நாளும் விளக்கேத்தாம இருந்ததில்லப்பா. வெயிலு, மழை, புயல் எதுவா இருந்தாலும் அந்த பொண்ணு இதை மட்டும் தவற விட்டதே இல்லப்பா. அவ்வளவு ஏன், இந்த வைரஸ் ஒண்ணு வந்துச்சே,
ஆமா, கொரோனா வைரஸ்.
அப்போ கோவில மூடி வச்சிருந்தாங்க. அப்ப கூட தினமும் வந்து கோயில் முன்னாடி விளக்கேத்திட்டு போவோம். யாருக்காக வேண்டியிருக்கோ அது எனக்கு தெரியாதுப்பா. ஆனா ஒண்ணு மட்டும் சொல்றேன், அந்த வேண்டுதலுக்கு சொந்தக்காரங்க இந்த உலகத்திலேயே ரொம்ப அதிர்ஷ்டசாலிப்பா.
இப்ப இவங்க அதிர்ஷ்டசாலின்னு சொல்றாங்கல்ல, அது வேற யாரும் இல்லடா, நீதான். உனக்காக தான் பவி தினமும் கோயிலுக்கு வந்து விளக்கேத்திட்டு இருக்கா. நீ அமெரிக்கா போன இந்த பன்னெண்டு வருஷத்துல அவ ஒரு நாளும் அதை மிஸ் பண்ணதே இல்லை. இவ்ளோ ஏன், இப்ப கூட நீ திரும்பி வந்ததும் நிறுத்திடலாமேன்னு கேட்டேன். ஆனா அதுக்கு அவ என்ன சொன்னா தெரியுமா? நீ நல்லா இருக்கணுன்றதுக்காக ஆயுசு ஃபுல்லா விளக்கேத்தணும்னு சொல்றாடா. அவளை போய் புரிஞ்சுக்காம எப்படிடா உன்னால இருக்க முடியுது?
அக்கா, எனக்கும் ஒரு விளக்க கொடுங்க. இந்தாங்கக்கா.
டேய் என்னடா பண்ற?
இருடா, விளக்கேத்த போறேன்டா, வா.
ஏன் பவி, எனக்காக தான் டெய்லியும் விளக்கேத்துறியாமே,
ஆமா அர்ஜுன்,
ஏன் இப்படி பண்ற?
நீ நல்லா இருக்கணுங்கிறதுக்காக சாமி கிட்ட நான் தினமும் வேண்டிட்டு இருக்கேன் அர்ஜுன், அதுக்காக தான்.
சாமிக்கு விளக்கேத்தி வேண்டிக்கிட்டா அது நிறைவேறுமா?
ஆமா, கண்டிப்பா நிறைவேறும்.
சரி, நானும் விளக்கேத்தி சாமி கிட்ட உனக்காக வேண்டிக்கிறேன்.
பாத்தியா பவி, நீ அர்ஜுனுக்காக இத பண்றேன்னு தெரிஞ்சதும் அவன் உன்னை புரிஞ்சுக்கிட்டான் பாரு.
சாமி, இந்த பவித்ரா லூசு மாதிரி என்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கா. அவளுக்கு நீதான் சாமி நல்ல புத்தி கொடுக்கணும். பவி வா, ரெண்டு பேரும் சேர்ந்து வேண்டிப்போம். அப்பதான் நம்ம வேண்டது நிறைவேறும். வா பவி வா. சாமி,
சொல்லுங்க.
பவித்ராவோட பேருக்கு ஒரு சிறப்பான அர்ச்சனையை பண்ணுங்க.
சரிங்க தம்பி.
ஐயோ இல்ல வேண்டாம், அர்ஜுனோட பேருக்கே பண்ணிடுங்க.
சரி ஓகே, ரெண்டு பேருக்குமே பண்ணிடுங்க.
தம்பியோட ராசி நட்சத்திரம் தெரியுமா?
அதெல்லாம் தெரியாதே.
எனக்கு தெரியும், தனுசு ராசி, உத்திராட நட்சத்திரம்.
தனுசு ராசி உத்திராட நட்சத்திரம் கொண்ட அர்ஜுன் என்பவர் சகல செல்வ வளங்களும் பெற்று.
வாவ், இதெல்லாம் தெரியுமா உனக்கு? இம்ப்ரெசிவ் பவி.
டே அர்ஜுன், என்னடா பண்ணிட்டு இருக்க?
இருடா, பவி எனக்காக வேண்டப்போ நான் அவளுக்காக வேண்ட வேண்டாமா? சாமி, இந்த பவித்ரா ஆள் வளர்ந்த அளவுக்கு அறிவே வளராதவளா இருக்கா. இப்படி சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் ரொம்ப பெரிய விஷயமா நினைச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கா. அவளுக்கு நீதான் சாமி நல்ல புத்தி கொடுக்கணும். முக்கியமா எயிட்டிஸ் கிட்ஸ் மாதிரி பிஹேவ் பண்ற இவளுக்கு டூ கே கிட்ஸோட மைண்ட் செட்டை கொடு. ஏன்னா இவ பண்றதெல்லாம் ரொம்ப பூமரா இருக்கு சாமி. உங்க பவரை யூஸ் பண்ணி இப்படியெல்லாம் பண்ணாத பவின்னு அவளுக்கு சொல்லி புரிய வைங்க சாமி. இவ பண்ற கிரிஞ்சியெல்லாம் என்னால பார்க்க முடியல. என்ன பவி, நான் வேண்ட மாதிரி நீயும் வேண்டிக்கல?
வேண்டிக்கிறேன் அர்ஜுன்.
சாமி, அர்ஜுன் என்னை பத்தி புரிஞ்சுக்காம நான் அவனுக்காக செய்யற விஷயங்களை சிறுபிள்ளைத்தனமானதுன்னு சொல்றான். ஆனா இது எதுவுமே அவன் மனசுல இருந்து ஒரு வெறுப்பா வரல. என்னை பத்தி புரியாததுனாலதான் வருது. சீக்கிரமே அர்ஜுனுக்கு நான் செய்யற விஷயங்கள் எல்லாம் அவன் மேல இருக்கிற அன்புன்றது மட்டும் புரிஞ்சுட்டா அதுவே எனக்கு போதும் சாமி. அவன் என்னை எவ்வளோ கிண்டல் பண்ணி பேசினாலும் அவனுக்காக நான் செய்யற எதுவுமே மாறாத சாமி.
மச்சான், நீ வேண்டிக்கல?
வேண்டிக்கணும்டா, ஆனா பவிக்கு நல்ல புத்தி கொடுக்கணும்னு இல்ல, உனக்கு நல்ல புத்தி கொடுக்கணும்னு. நீ எல்லாம் போடா.
நான் நல்லா இருக்கணும்னு பவி வேணுனா மாதிரி அவ நல்லா இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். என்ன பவி, கரெக்டு தானே? வந்த வேலை முடிஞ்சதுல வா போலாம். பவி, எனக்கு தெரிஞ்சு நீ வீட்டுக்கு அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பா தான் நடந்து வரும்னு வேண்டியிருப்ப. அதையும் முடிச்சிட்டு வீட்டுக்கு வந்து சேர்ந்துரு. பாய். சரி வா மனோ.
பவி, அர்ஜுன் தானே அது?
ஆமாம்மா.
உனக்கு ஏத்த பொருத்தம். உங்க ரெண்டு பேரையும் ஜோடியா பார்க்கவே அவ்ளோ நல்லா இருக்கு. ஏன் உன் ரெண்டு கண்ணும் கலங்கி இருக்கு?
ஒன்னும் இல்லம்மா.
ஒண்ணுமே இல்லையா? காரணம் சொல்ல முடியாத கண்ணீர் கண்டிப்பா ஆனந்த கண்ணீரா இருக்க வாய்ப்பில்ல. எதையோ நினைச்சு நீ கஷ்டப்பட்டுதான் கண் கலங்குறேன்னு எனக்கு புரியுது. என்னாச்சு பவி?
அர்ஜுன் ஃபாரினுக்கு படிக்க போறான்னு சொல்லியிருந்தல்லம்மா. அவன் திரும்பி வந்ததும் அவனுக்கு என்னை பத்தி எந்த நினப்புமே இல்லம்மா. என் மனசுல அவனுக்காக இருக்கிற அன்புல ஒரு பர்சன்டேஜ் கூட அவனுக்கு இல்லாத மாதிரி நடந்துக்கிறான். நான் அவனுக்காக செய்யற ஒவ்வொரு விஷயத்தையும் அவன் ஏதோ ஒரு முட்டாள்தனமாதாம்மா பாக்குறான். என்னால கொஞ்சம் கூட தாங்கிக்கவே முடியலம்மா.
நீங்க தானம்மா சொன்னீங்க என் வாழ்க்கையில அர்ஜுன் தான் எனக்கு எப்பவும் துணையா இருப்பான்னு. அவன் நடந்துக்கிறதெல்லாம் பாக்குறப்போ அப்படி ஒண்ணு நடக்கும்ன்ற மாதிரியே தெரியல.
பவித்ரா, நான் இப்பவும் சொல்றேன், அர்ஜுன் தான் உன் வாழ்க்கையில உனக்கான ஆதாரமா இருக்க போறான். நம்ம வாழ்க்கையில நம்ம ஆசைப்பட்ட விஷயங்கள் உடனே கிடைச்சிட்டா சந்தோஷமா இருக்கும். அது மனசுக்கு நெருக்கமா இருக்குமான்னு கேட்டா இல்லன்னு தான் சொல்லுவேன். காத்திருந்து கிடைக்கிறதுல இருக்கிற மாதிரியான சுகம் வேற எதுலயுமே கிடையாது. ஒரு வரோங்கிறது பன்னெண்டு வருஷ தவம். அப்படி இருக்கிறப்போ உனக்கு மட்டும் நீ நினைச்சதெல்லாம் உடனே நடந்துருமா என்ன?
நான் தான் ஏற்கனவே அவனுக்காக பன்னெண்டு வருஷம் காத்திருந்தேனேம்மா.
இருந்த நான் இல்லைன்னு சொல்லலையே. ஆனா அப்போ அர்ஜுன் உன் கூட இருந்தானான்னு சொல்லு. அவன் இல்லாதப்ப நீ அவன் மேல அதிகப்படியான அன்போட இருந்த. ஆனா அது அவனுக்கு புரியல. சரி, இப்ப அவன் இருக்கிறப்போ நீ அதே அன்போட இரு. அவன் புரிஞ்சுக்காம போயிடுவானா?
கண்டிப்பா அப்படிதாம்மா இருப்பேன். அந்த அன்பு என்னைக்குமே என் மனசுல இருந்து குறையவே குறையாது.
அப்புறம் எதுக்கு நீ வருத்தப்படுற? அன்பை கொடுக்கறவங்க தான் அதை வாங்கிக்கவும் தகுதியானவங்க. நீ இன்னைக்கு கொடுக்கற அன்பு நாளைக்கு இதை விட ரெண்டு மடங்கா உனக்கு திரும்பி வரும். அதுதான் இயற்கையோட நியதியே. கண்டிப்பா நீ நினைச்ச மாதிரியே அர்ஜுனோட அன்பும் உனக்கு சீக்கிரமே கிடைக்கும். ஆனா அதுக்கு நீ நிறைய போராட வேண்டியிருக்கு. எத்தனையோ சூழ்ச்சிகளையும் துரோகங்களையும் நீ சின்ன வயசுலயே பார்த்திருந்தாலும் அது எல்லாத்தையும் நீ மறுபடியும் ஒரு தடவை சந்திக்க நேரும். இப்படி உனக்கு நடுவுல வர தடை எல்லாத்தையும் உடைச்சிட்டு தான் உன்னால அர்ஜுனோட அன்பை அடைய முடியும். ஆனா அப்படி நீ அடையிற அந்த அன்பு தான் யாராலையும் உடைக்க முடியாததா இருக்க போகுது. இந்த நம்பிக்கைய மட்டும் மனசுல வச்சுக்கோ. மத்த எல்லாம் நீ நினைச்ச மாதிரியே நடக்கும்.
மாம்ஸ், அன்னைக்கு நீ வந்ததும் நம்ம ஒரு செல்ஃபி எடுத்தோம்ல, அத நான் என் இன்ஸ்டால போட்டேன்.
ம் ம் ஆமா. ஓ
அதுக்கு செம்ம ரெஸ்பான்ஸ் தெரியுமா?
அப்படியா?
ஆமா மாம்ஸ், லைக்ஸ் மட்டும் டென் தௌசண்ட் தாண்டி போயிட்டு இருக்கு.
ம், பெரிய அச்சீவ்மெண்ட் தான் போ.
என்ன மாம்ஸ் கிண்டல் பண்ற? இது வரைக்கும் நான் போட்ட எந்த போஸ்டுக்கும் இவ்ளோ லைக்ஸ் வந்ததே இல்ல. ஆனா இந்த போஸ்டுக்கு வந்திருக்குன்னா அதுக்கு காரணம் யாரு? நீ தானே.
உன் அழக பார்த்துட்டு எனக்கு ஏகப்பட்ட ஃபாலோவர்ஸ் ஏறி இருக்கு. நான் இதை அப்படியே யூஸ் பண்ணி பெரிய இன்ஃபுளுயன்சர் ஆயிடலான்னு பாக்குறேன்.
என்ன நீ ஏதோ ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஆகிற மாதிரி சொல்ற?
மாம்ஸ், இப்பெல்லாம் அது கூட ஈஸியா ஆயிடலாம். ஆனா இன்ஃபுளுயன்சர் ஆகுறது தான் பெரிய விஷயம். டைமுக்கு போஸ்ட் போடணும், லைஃப் மேட்டர் ஒவ்வொன்றத்தையும் அப்டேட் பண்ணணும், நிறைய ஸ்டோரி போடணும், முக்கியமா கரெக்டான ஹேஷ்டேக் போடணும்.
ஓ
அது இல்லாம
ஏ போதுமா போதும், ஒத்துக்கிறேன். இன்னைக்கு தேதியில இன்ஃப்ளூயன்சர் ஆகிறது தான் பெரிய விஷயம். ஆமா, நம்ம கம்பெனி இந்த ஏரியால தானே இருக்கு.
ஆமா மாம்ஸ், நீ அங்க போணுமா?
இவ்வளோ தூரம் வந்துட்டோம்ல, அப்படியே அதையும் ஒரு விசிட் அடிச்சுட்டு போயிடலாமே.
பாத்துட்டு போயிடலாம்.
டிரைவர், வண்டி ஆஃபீஸ் கொடுங்க.
அங்கிள், இன்னைக்கு டீலர்ஸ் கூட கான்ஃபரன்ஸ் மீட்டிங் இருக்குல்ல, அதுக்கெல்லாம் ரெடி பண்ணியாச்சா?
ம், பண்ணியாச்சு பவி.
முக்கியமா ப்ரொஜெக்ஷன் கொஞ்சம் கரெக்டா இருக்கான்னு பாத்துக்கோங்க. இந்த பிரசன்டேஷன்ல தான் எல்லாமே இருக்கு.
சரி பவி, பார்த்துக்கிறேன்.
ம்
பவி, ஆடிட்டிங் ரிப்போர்ட். ம், ஓகே.
சரி, ஓகே, நான் பாத்துக்கிறேன். ஆ ஆ பார்வதி அக்கா, ஆ உங்க பொண்ண பொண்ணு பார்க்க வர்றதா சொல்லியிருந்தீங்களே, என்னாச்சுக்கா?
ஆ, அவங்களுக்கு ரொம்ப பொண்ணு பிடிச்சி போயிச்சாம் பவி. வர தை மாசத்துல கல்யாணம் வச்சிருக்கோம்.
சூப்பர்க்கா. ஆ கல்யாண வேலையெல்லாம் ஏகப்பட்டது இருக்கும், எப்படி சமாளிக்க போறீங்கன்னு கவலைப்பட்டுட்டு இருக்காதீங்க. ரெண்டு மாசத்துக்கு வீட்ல இருந்தே ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ற மாதிரி பண்ணிக்கலாம், சரியா?
சரிம்மா.
ம். ஆ செல்வி அம்மா,
என்னம்மா?
மறந்தே போயிட்டேன் பாருங்க. இந்தாங்க, உங்க பேத்தி குரூப் எக்ஸாம் எழுத போறான்னு சொல்லிருந்தீங்கல்ல, அதுக்கு என்னோட கிஃப்ட் இந்த பென். எக்ஸாம நல்லா பண்ண சொல்லுங்க.
சரி பவித்ரா.
ம்.
ம்.
அங்கிள், அப்புறம் நம்ம பிரியாக்கா அவங்க தம்பிக்கு உடம்பு முடியலன்னு சொல்லிருந்தாங்க. ஆடிட்டர் கிட்ட சொல்லி அவங்க சம்பளத்தை இப்பவே பாஸ் பண்ண சொல்லிடுங்க.
அஞ்சாம் தேதி தானே பவி சேலரி பாஸ் பண்ணுவோம்.
பரவாயில்ல, ஒரு அவசரத்துக்கு தானே பண்றோம். நான் பாட்டிக்கிட்ட பேசிக்கிறேன்.
அப்போ ஓகே பவி.
ஹலோ, எல்லாரும் இங்க கொஞ்சம் பாருங்க. இவர்தான் அர்ஜுன். ரமாதேவி இருக்காங்கல்ல, அவங்களோட பேரன், என்னோட மாம்ஸ். அமெரிக்கால படிப்பை முடிச்சுட்டு இப்பதான் வந்திருக்காரு. இன்னும் சொல்ல போனா இந்த கம்பெனியோட வருங்கால சிஇஓ.
சார் வணக்கம் சார்.
ஓ
நான் தான் மேனேஜர் சிவராமன். என்ன சாப்பிட்றீங்க? Cool drinks, hot drinks?
ஓ, ஹாட் ட்ரிங்க்ஸ்லாம் வேற உண்டா?
ஐயோ, நீங்கள் நினைக்கிற ஹாட் ட்ரிங்க்ஸ் இல்லை sir. Tea, coffee, black coffee அந்த மாதிரி சார். நீங்கள் வேற மாதிரி ஹாட் ட்ரிங்க்ஸை விரும்புறீங்கன்னு சொன்னால் கூட அதுக்கும் ஏற்பாடு பண்ணலாம்.
ம்
சிஇஓ நீங்கள், உங்களுக்கு என்ன தேவையோ அதை செய்யறது தானே எங்கள் வேலை.
ம்
ஹலோ, என்ன மாம்சுக்கு எடுக்க பாக்குறீங்களா? பாட்டி கிட்ட சொன்ன அவ்ளோதான்.
ஐயோ
என்ன திடீர்னு வந்திருக்க? காலையில கூட ஆபீஸ்க்கு வரேன்னு சொல்லவே இல்ல.
நானும் டிடியும் சும்மா கார்ல ரவுண்ட்ஸ் போயிட்டு இருந்தோம். அதான் அப்படியே ஆஃபீஸ் போயிட்டு வரலாம்னு தோணுச்சு.
சரி வா, என் கேபினுக்கு போலாம். ம்,
வா டிடி.
என்ன ஆபீஸ் நல்லா இருக்கா?
என்ன பாட்டி, வேலை பார்க்குறவங்க எல்லாருமே ஃபார்ட்டி ப்ளஸ்ஸாக தான் இருக்காங்க. அதான் இது ஆஃபீஸா இல்லை ஓல்டேஜ் ஹோமான்னு கன்ஃபியூஷன் வந்துருச்சு.
சார் சார் நான் பார்க்க தான் ஓல்டேஜாக இருப்பேன் சார். ஆனால் உள்ளுக்குள்ளே ஓடுறதெல்லாம் யங் பிளட்டு சார்.
முதல்ல இந்த ஆஃபீஸில் உங்களை தான் ஃபயர் பண்ணணும்.
நான் ஃபேமிலி மேன் சார். இதெல்லாம் காரணம் காட்டி என் வேலையை காலி பண்ணிடாதீங்க. பவித்ராமா, நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்கள் பவித்ராமா.
பயப்படாதீங்க அங்கிள், அர்ஜுன் ஏதோ விளையாட்டுக்கு தான் அப்படி சொல்றான்.
விளையாட்டுக்கு சொல்கிறேனா? I am serious.